நாளைக்கு எழுபத்தைந்து முட்டை வெள்ளைக்கரு சாப்பிட்டு கட்டுடல் வைத்திருந்த பாடி பில்டர் கமல்ஹாசனை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்ட ஏகலைவன். உடல் முழுவதும் மெட்டல் பெயிண்டை பூசிக்கொண்டு நூற்றுக்கணக்கான மேடைகளில் ரோபோ போல ஆட்டம் ஆடியதால் ரோபோ சங்கர் என்று அன்போடு அழைக்கப்பட்ட திறமையாளன் நாற்பத்தாறு வயதில் உடல் நலக்குறைவால் உயிரிழந்த சம்பவம் கலை உலகை கலங்க வைத்துள்ளது. மதுரையில் மேடை கலைஞராக இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு சென்னைக்கு சினிமா வாய்ப்பு தேடி வந்த சங்கர் என்கிற ரோபோ சங்கர் தர்மச்சக்கரம் என்ற படத்தில் துணை நடிகராக கூட்டத்தில் ஒருவராக நடித்தார். கலை நிகழ்ச்சிக்கு ஒன்றாக சென்ற போது நடன கலைஞரான பிரியங்காவை காதலித்த ரோபோ சங்கர் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பல குரலில் பேசி ரசிகர்களின் கவனம் ஈர்த்தவர் ரோபோ சங்கர். விஜயகாந்தின் குரல் இவரது தனிச்சிறப்பு.
ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாட ஒண்ணு பெத்துச்சு கொம்மாடா மடையா. ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். வரட்டுமா?
தொடர்ந்து பல படங்களில் நடித்து வந்தாலும் தீபாவளி, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார் ஆகிய படங்கள் பெரிய திரையில் ரோபோ சங்கரை வெளியே தெரிய வைத்தது. தனுஷுடன் மாரி படத்தில் முழுநீள காமெடியனாக திரையில் தோன்றிய ரோபோ சங்கருக்கு வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன் படம் நல்ல பெயரை பெற்றுத் தந்தது. தொடர்ந்து அஜித்துடன் விஸ்வாசம், விஜயுடன் புலி, சிவகார்த்திகேயனுடன் வேலைக்காரன் உள்ளிட்ட படங்களும் ரோபோ சங்கரை ரசிகர்களிடம் கொண்டு சேர்த்தன. ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த ரோபோ சங்கர் இலங்கை, துபாய், சிங்கப்பூர் என்று வெளிநாடுகளுக்கு கலை நிகழ்ச்சிகளுக்கு சென்று வந்த போது நண்பர்களுடன் மதுவுக்கு அடிமையானார். அதன் காரணமாக உடலை கவனிக்க தவறி உடல் எடை கூடியதோடு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு சில மாதங்கள் தீவிர மருத்துவ சிகிச்சையில் இருந்து உடல் நலம் பெற்று திரும்பினார். உடல் நலம் பெற்று திரும்ப நடிகர் தனுஷ் பெரிய அளவில் நிதி உதவி அளித்து தன்னுடைய வாழ்வில் கைதூக்கி விட்டதாக ரோபோ சங்கரே தெரிவித்திருக்கிறார். பிகில் படத்தில் பாண்டியம்மாளாக நடித்த தனது மகள் இந்திரஜாவுக்கு ஊர்மெச்ச திருமணம் செய்து வைத்த ரோபோ சங்கர் திருமணத்தில் மனைவியுடன் ஜோடியாக போட்ட ஆட்டம் இணையத்தை கலக்கியது. அதன் பிறகு ரோபோ சங்கர் உடல் எடையை குறைத்து மீண்டும் தன்னை மறு உருவாக்கம் செய்து திரைப்படங்களில் நடித்து வந்தார். இந்த நிலையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க சென்றாலும் உணவு கட்டுப்பாடு உள்ளிட்டவற்றையும் கடைபிடித்து வந்தார். மது அருந்துவதை முற்றிலும் கைவிட்டதாகவும் அவரது நண்பர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் அண்மையில் இளையராஜாவுக்கு நடந்த பாராட்டு விழாவுக்கு சென்ற ரோபோ சங்கர் விழா தொடங்குவதற்கு முன்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ஆகியோரின் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார். கடந்த பதினாறாம் தேதியன்று சென்னை வடபழனி பிரசாத் லேபில் நடைபெற்ற காட்ஸில்லா என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பு பூஜையில் பங்கேற்று ரோபோ சங்கர் பேசினார்.
இந்த காட்சியில படத்துக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அந்த சில பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்டைல் இதுவரை என்னை பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ அழகா இருக்கு முழுக்க முழுக்க. இதை வந்து தமிழ் திரையுலகமே பார்க்க போகுது.
அன்று மாலையே சென்னையில் படப்பிடிப்பில் இருந்த ரோபோ சங்கர் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த ரத்த அழுத்தம் காரணமாக மயங்கி விழுந்துள்ளார். உடனே அங்கிருந்தவர்கள் அவரை வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். வென்டிலேட்டர் மூலம் தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த போதிலும் சிகிச்சை பலனின்றி ரோபோ சங்கர் உயிரிழந்து விட்டதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். கமல்ஹாசனால் நட்சத்திரம் என்று பெயர் சூட்டப்பட்ட தனது பேரனுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்து திரை உலகில் குழந்தை நட்சத்திரம் தொடங்கி பெரிய இடத்திற்கு கையை பிடித்து அழைத்துச் செல்ல வேண்டும் என்பது ரோபோ சங்கரின் கனவாக இருந்தது. ஆனால் அவரது வாழ்க்கை நாற்பத்தாறு வயதிலேயே முடிந்து போனது சினிமா வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ரோபோ சங்கர் மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி தனது உடலை கவனிக்காமல் பழையபடி உணவு பழக்கங்களை மேற்கொண்டதே காரணம் என்று சிலர் கூறினாலும் பழைய நோய் பாதிப்பின் தொடர்ச்சியாகவே அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாக அவருக்கு நெருங்கிய உறவினர்கள் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் யுவராஜ் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.